கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆவியானவர் என் இருதயத்திலே ஒரு வார்த்தை வசனத்தை என் இருதயத்தில் அவர் வைத்தார். அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். பிரியமானவர்களே, வாசிப்போம். சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்று கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகாதீர்கள். அவர் தம்முடைய பாடுகளினாலும் தம்முடைய இரத்தத்தினாலும் தம்முடைய ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள்ல உயிர்த்தெழுந்து நம்மை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை அநேக தேவ பிள்ளைகளாலே சுதந்தரித்துக் கொள்ள முடியவில்லை. ஏன் தெரியுமா? தாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கூட மறந்து போய் இன்னும் என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லி ஒரு யாக்கோப்பை போல போராடி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, யாக்கோப்புக்காக அன்றைக்கு பழைய ஏற்பாடில ஆண்டவர் ரத்தத்தையும் ஜீவனையும் உயிர்த்தெழவும் இல்லை. ஆனால் இந்த புதிய ஏற்பாடில ஆண்டவர் நமக்கு எல்லாருக்காகவும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்களும் நானும் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் அவர் தம்முடைய இரத்தத்தினால ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள்ல உயிர்த்தெழுந்து அந்த ஆசீர்வாதத்திற்கு சுதந்திரவாளியாய் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஆகையால பிசாசு உங்க இருதயத்துல சொல்லுகிற அந்த காரியத்திற்கு நீங்கள் செவி கொடுக்காமல், உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கவில்லை, நீ இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லை, இன்னும் நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீ பல பிரயாசங்களை பட்டாக வேண்டும் என்று சொல்லி, பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையினாலே இரத்தத்தினாலும் ஜீவனை கொடுத்து ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது இந்த நாள்ல நாம் அநேகர் பிசாசின் சத்தத்துக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி பல சத்துருக்கள் போராடி கொண்டிருக்கிறான். பிரியமா, ஆம், இவ்விதமாய் ஒரு கதையை நான் வாசித்தேன். அதை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண்டு முதலாளிகள் இருந்தார்களாம். ரெண்டு முதலாளிகளும் தங்களுடைய வேலைக்காரர்களை பற்றி பேசி கொண்டிருந்தார்களாம். அந்த ரெண்டு முதலாளிகளும் தங்கள் வேலைக்காரர்களை பற்றி என்ன சொன்னார்களாம், என்னுடைய வேலைக்காரன் தான் மிகவும் முட்டாள் என்று சொல்லி. அதற்கு இன்னொரு முதலாளி சொன்னாராம், இல்லை இல்லை, என்னுடைய வேலைக்காரன் தான் மிகவும் முட்டாள் என்று சொல்லி. சரி, நாம் உன்னுடைய வேலைக்காரன் முட்டாளா இல்லை என்னுடைய வேலைக்காரன் மிகவும் முட்டாளா என்று நாம் பார்த்து விடுவோம் என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணார்களாம், அவர்கள் சோதித்தார்களாம் பிரியமானவர்களே. ஆனால் பாருங்க, அதுல முதலாவது ஒரு முதலாளியா இருந்தவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலைக்காரனை அழைப்பித்து பைசாவை அவனிடத்துல கொண்டு போய் நல்லா பார்த்து ஒரு இனோவா காரை நீ கொண்டு வாங்கி கொண்டு வா என்று சொல்லி அந்த வேலைக்காரனிடத்துல கொடுத்தாராம். அதை சரிங்க எஜமான் என்று சொல்லி அந்த வேலைக்காரனும் அந்த 10 காசை வாங்கி கொண்டு அவன் கார் வாங்குவதற்காக புறப்பட்டானாம். பிரியமானவர்களே, அப்பொழுது இந்த முதலாளி சொன்னாராம், பார்த்தீங்களா என் ஆளு எப்படி என்ன வாங்க சொன்னேன்னு கூட தெரியாம 10 பைசா சொல்லணும், 10 பைசாவை எடுத்துக்கொண்டு அவன் கார் வாங்க புறப்பட்டு விட்டான். ஆகையால என்னுடைய வேலைக்காரன் தான் முட்டாள் என்று சொல்லி அந்த எஜமான் பெருமித்து கொண்டாராம். ஆனால் அடுத்த முதலாளி சொன்னானாம், இருங்க கொஞ்சம் பொறுங்க, என் வேலைக்காரனை பத்தி நான் சொல்றேன், அவனை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவன் அந்த முதலாளி தன்னுடைய வேலைக்காரனை அவன் அழைத்தாராம். பிரியமானவர்களே, அப்போது அந்த வேலைக்காரன் இடத்துல அந்த எஜமான் சொன்னாராம், அந்த முதலாளி சொன்னாராம், நீ போய் நான் வீட்டுல இருக்கேனா போய் பார்த்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, அதற்கு அந்த வேலைக்காரன் சரிங்க எஜமா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி விறுவிறுவிறு என்று அவன் வேலையை செய்ய கடந்து போனானா. பிரியமானவர்களே, அதற்கு அந்த முதலாளி சொன்னானா, பாத்தியா உன்னுடைய வேலைக்காரனை பார்க்கிலும் நான் இங்கதான் இருக்கிறேன், ஆனா அவனுக்கு அது தெரியல, ஆனா அவன் போய் நான் இருக்கேனா என்று அவன் பார்க்க போய்விட்டான், பிரியமான பார்க்க போய்விட்டான் என்று சொல்லி, அப்போ என்னுடைய வேலைக்காரன் தான் மிகவும் முட்டாள் என்று சொல்லி அந்த முதலாளி பெருமித்து கொண்டாராம். அதற்கு முதலாவது முதலாளி சொன்னானா, சரியாக சொன்னால் உன்னுடைய வேலைக்காரன் தான் மிகவும் பெரிய முட்டாள் என்று சொல்லி, அடுத்ததாக இந்த 2 வேலைக்காரர்களும் அவர்கள் கடந்து போகிற அந்த சூழ்நிலையில சந்தித்து கொண்டார்களாம். அதுல அந்த முதலாவது வேலைக்காரன் முதலாளிய வேலைக்காரன் சொன்னானா, என் எஜமானு 10 பைசா கொடுத்துட்டு என்னை கார் வாங்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலைக்காரன் சொன்னானா, 10 பைசா கொடுத்தாரு, ஆனா இன்னைக்கு அது ஞாயிற்றுக்கிழமை தெரியாம கொடுத்து இன்னைக்கு போய் அவர் வாங்க சொல்லியிருக்காரு, அவர் எவ்வளவு ஒரு முட்டாளான எஜமானனா இருப்பாரு அப்படின்னு சொன்னாராம். அதன் பிறகு அடுத்த ஒரு வேலைக்காரன் சொன்னானா, ஏய் உனக்காவது பாரு பரவாயில்ல, அவர் மறந்து போயிருப்பார் ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட தெரியாம, ஆனா ஏன் எஜமான் என்ன சொன்னா தெரியுமா, நான் வீட்டுக்குள்ள இருக்கேன்னா போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பியிருக்காரு, அவர் கையில தான் போன் இருக்கே, அப்புறம் எதுக்கு என்ன போய் அவர் போய் பார்க்க சொல்லணும், அவர் தானே சரியான முட்டாள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, பிசாசும் இப்படிதான் நம்மளை ஏமாற்றி கொண்டு இருக்கிறான். நம்ம கையில ஆசீர்வாதங்களை நாம் வைத்து கொண்டு ஆண்டவரே எனக்கு இதை தாரும் அதை தாரும் என்று ஆண்டவர் சிலுவையிலே எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்காக அவர் தந்துவிட்டார் பிரியமானவர்களே. ஆகையால் தான் இன்றைக்கு வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நீங்கள் சுதந்திரமாய் பெற்றுக்கொள்ள நீங்கள் தாமதிக்காமல் ஆண்டவரிடத்துல ஹல்லேலூயா விசுவாசத்தோடு நீங்கள் கேட்பீர்கள் என்றால், விசுவாசத்தோடு அந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்றால் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். நாம் முட்டாளை போல பிசாசுக்கு செயல்படாமல் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று செயல்படுவோம் என்றால் இந்த ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நாம் சுதந்தரித்துக் கொள்ளுவோம். God bless you.